ஹாய் ஃபேமிலி, இன்னைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்ச வீட்டில், பழைய வீட்டில் நிற்கிறேன். இந்த வீடு வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் வளர்ந்த இடம்னே சொல்லலாம். இந்த இடத்துல நாங்கள் கற்றுக்கிட்ட காரியங்கள், நாங்கள் பார்த்தது, நாங்கள் பார்த்து வளர்ந்தது, நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது எல்லாமே நிறையா. எப்பவுமே அது மறக்கவே முடியாது. எல்லாருக்குமே அப்படி தானே, அவங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸில் பெஸ்ட் மெமரிஸ்னு கொஞ்சம் இருக்கும். ஸோ அதில் ஒன் தான் இது. ஸோ நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன். 2 தீமோத்தேயு 1:5. அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஸோ இதில் ஒரு பாட்டி ஒரு அம்மாவை பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ நான் இன்னைக்கு ஆனால் அதில் யாரை பற்றி சொல்ல வந்திருக்கேன்னா என்னோட பாட்டியை பற்றி. என்னோட பாட்டி புஷ்பம் கெட்சியால். நான் ஆல்ரெடி உங்களோட பேரை இன்னொரு வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த பொருத்தனை பண்ணி ஆண்டவர் வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு அப்படின்ற வீடியோவில் நான் எங்கள் பாட்டியோட நேம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த சர்ச்சும் இங்கே தான் இருக்குது. கழுவுனா அந்த தண்ணியெல்லாம் குடிப்பாங்கன்னு சொன்னால நான் அந்த சர்ச் காட்டுறேன். எங்கள் பாட்டிக்கு வந்து 2 பையன், ஒரு பொண்ணு, 3 பிள்ளைங்க அப்போ அவங்களுக்கு பிறந்தவங்க. ஆனால் அந்த காலத்தில் அவங்க ரொம்ப வெல் ஆஃப்லாம் கிடையாது. இது வந்து அவங்களோட ரெண்டட் ஹவுஸ் தான். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த இதை தாண்டி தாத்தாவோட பிரதரோட பிள்ளைங்க 2 பையன்ங்க இருந்தாங்க. ஸோ அவங்க 2 பேரோட அம்மா அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. ஸோ எங்கள் தாத்தா பாட்டி தான் அவங்களையுமே வந்து சேர்த்து வளர்த்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து 4 பையங்க ஒரு பொண்ணு. ஸோ எங்கள் அம்மா தான் அந்த டாட்டர், ஒரே டாட்டர். ஸோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்காது அவங்க வளர்த்த விதத்தில். அவங்க அந்த காலத்தில் இப்போ நம்மலாம் யோசிக்கிறோம்ல, 2 பிள்ளைங்க வந்து படிக்க வச்சு அவங்க வளர்க்குறதே பெரிய பாடாக இருக்குது. ஆனால் எங்கள் பாட்டி தாத்தா வந்து நான் வந்து அது பெரிய விஷயமா பார்க்குறேன். தான் பிள்ளைங்க இல்லைனாலும் தம்பி பிள்ளைங்களையும் தான் பிள்ளைங்க போலவே வளர்த்து அவங்களும் நல்ல நிலைமையில தான் இருக்காங்க, நல்ல நிலைமையில இருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ பார்க்கும்போது they will also agree. இன்ன வரைக்கும் எங்கள் பாட்டி தாத்தாவை அவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோ செரிஷ் பண்ணுவாங்க. தாம் பிள்ளைங்களும் எல்லாரும் நல்ல நிலைமையில இருக்காங்க, அவங்களுமே நல்ல நிலைமையில இருக்காங்க. ஸோ பாட்டி தாத்தாக்கு வந்து அவங்கெல்லாம் டிஃப்ரென்ஸ் கிடையாது. இது என் பிள்ளைங்க, அது அவன் பிள்ளை அப்படின்ற டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. அப்படியே ஒன்றா வளர்த்தாங்க, ஒரே மாதிரி வளர்த்தாங்க. ஸோ இதில் வந்து அந்த விசுவாசம் பற்றி இருக்குல்ல, அந்த பாட்டிக்குள்ளே நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. ஸோ என்னோட விசுவாசம் வந்து எங்கள் பாட்டிக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது அப்படின்னு தான் சொல்லுவேன். That was the seed. அதுதான் என்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னோட விசுவாசத்தில். ஸோ எங்கள் பாட்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எங்கள் புஷ்பக்காவை எங்கே அப்படின்னு யாராவது கேட்டாங்க அப்படின்னா எல்லார் பாட்டியுமே அப்படிதான் இருப்பாங்க. மேக்ஸிமம் யாரோட பாட்டியும் வந்து சும்மா ஏனோ தானே வாழ்ந்தோம் அப்படின்லாம் இருந்திருக்க மாட்டாங்க. விசுவாசத்துலயும் சரி, அவங்களோட Prayer லைஃப்ல நல்லா இருந்திருக்கும். ஸோ என்னோட பாட்டியை பத்தி நான் இப்போ சொல்றேன். கேட்டாங்கன்னா யாராவது வந்து புஷ்பக்கா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இல்ல நாங்களே ஒருவேளை எங்க பாட்டி எங்க காணோம் அப்படின்னு தேடினா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கோயில்ல ஜோம்னிட்டு இருப்பாங்களா இருக்கும். எனி டைம் அது சடனா அவங்களுக்கு வந்து தோணும் போதெல்லாம் அவங்க நேரா சர்ச்சுக்கு போயிடுவாங்க, அங்க போய் ஜோம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த டைம் தான், அந்த டைம் மட்டும் தான் சர்ச் போகணும், இப்போ மட்டும் தான் போய் Prayer பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நினைக்கிற நேரம்லாம் ஒரு நாளைக்கு 10 நேரம்னாலும் ஷீல் பி there. ஒரு 5 5 minutes, 10 10 minutes அவங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ போய் ஜோம் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு நாள் அவங்க யார்கிட்டயும் போய் புலம்புனதை பார்க்க முடியாது, காசிப் பேசினதை பார்க்க முடியாது, மற்றவங்க பத்தி அவங்க பேசி பார்க்கவே முடியாது. அவங்க காசிப்பே பேச மாட்டாங்க. எனி டைம் அவங்கள காணோம் அப்படின்னு சொன்னா அங்க பேசிட்டு இருக்காங்க இங்க பேசிட்டு இருக்காங்கன்னுலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. சர்ச்ல ஜோம் பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க அப்போ உடனே ஓடி போய் பார்ப்போம், ஆமா பாட்டி அங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்க திரும்பி ஓடி வந்துருவோம். ஸோ அதுதான் நான் கத்துக்கிட்டது. அன்றுட்டு நம்ம பேசுறதுக்கு நேரம் காலம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அது நிக்கல. மாமா வந்து அப்புறம் நாசரேத் போயிட்டாங்க, ஓன் ஹவுஸ். அதனால அவங்களுக்கு ஓன் ஹவுஸ் கொடுக்கும்போது அவங்க அங்க போயிட்டாங்க. பாட்டி வந்து அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் பிள்ளைங்க வேலைக்கு போன பிறகு, மாமா அத்தைலாம் வேலைக்கு போன பிறகு உடனே வண்டி வீட்டுல இருந்து கிளம்புனா உடனே அவங்க மொட்டை மாடிக்கு போயிடுவாங்க, போய் ஜோம்னுவாங்க. அன்றே பிள்ளைங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க, அவங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்காக, பேர பிள்ளைங்க ஸ்கூல் போயிடுவாங்க, பேர பிள்ளைகளுக்காக அவங்க அது வந்து it was a routine. அவங்களோட டெய்லி லைஃப்ல வந்து அவங்க அவங்களுக்காக Prayer பண்ணுவாங்க. ஒரு நாள் ஜோம் பண்ணிட்டோங்கிறதுக்காக அவங்க விட்டதில்லை, ஆண்டு பார்த்து பாருன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டதெல்லாம் கிடையாது. எனி டைம் அதே அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம், ஏதோ யோசிக்கிறாங்க, ஏதாவது மனம் கஷ்டம்னாலும் யார்கிட்டயும் போய் அவங்க புலம்பவே மாட்டாங்க. அவங்க டியர்ஸோட ஆண்டுகிட்ட பேசுறத நான் பார்த்திருக்கேன். அவங்க கண்ணீரோட அவங்க அவங்க பாட்டுக்கு அதை வந்து ஆண்டுகிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. மனுஷன் கிட்ட போய் ஒரு நாளும் அவங்க தனக்கு தோன்றதா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கவலையா இருக்கலாம், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ யோசிக்கிறாங்கனாலும் அதை போய் அவங்க யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. மனுஷங்கிட்ட அவங்க பேசி நான் பார்த்ததே கிடையாது. அவங்க வந்து ஆண்டுகிட்ட மட்டும்தான் அவங்களோட டியர்ஸை வந்து ஷெட் பண்ணுவாங்க. அண்ட் அதோட அவங்க Prayer லைஃப் முடிஞ்சிச்சான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவங்க வந்து இப்போ நைட் வந்து திடீர்னு முழிச்சு பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா பாட்டி வந்து எங்களோட கட்டிலுக்கு கீழே வந்து முழங்கால் போட்டு ஜோம் பண்ணிட்டு இருப்பாங்க. அது போதாதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் திடீர்னு முழிக்கிறேன் அப்படின்னு சொன்னா என் தலையில சிலுவை போட்டு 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 ஜோம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. I am sure எங்க மாமா ஃபேமிலியா இருக்கட்டும், என்னோட 2 மாமா 4 மாமால, ஸோ இப்போ வந்து 3 மாமா தான் இருக்காங்க. ஸோ 3 மாமா ஃபேமிலியா இருக்கட்டும், எங்க அம்மா ஃபேமிலியா இருக்கட்டும், ஸோ அதோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் தான் இப்போ நாங்கள் எல்லாருக்குமே 2 2 பிள்ளைங்க.
என்னோட சின்ன மாமாக்கா இருக்கட்டும், அவங்களுக்கு 2 பையன். எங்க மாமாக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. என்னோட பெரிய மாமா முத்துராஜ் மாமாவுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. ஐ மீன் மதுரை மாமாக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, முத்துராஜ் மாமாக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, எங்க அம்மாவுக்கு 2 பொண்ணு. ஸோ அதுல நானும் என் தங்கச்சியும். ஸோ பாட்டி வந்து எப்பவுமே அவங்க பண்ண Prayer வந்து இன்னைக்கு என்னால தைரியமா சொல்ல முடியும், இந்த சந்ததி வந்து ஆசீர்வாதமா இருக்கு. இப்போ நாங்க எல்லாருமே பேர பிள்ளைங்க முதற்கொண்டு எல்லாருமே பிளஸ்டா இருக்கோம். யாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், யாருமே வந்து ஏதோ வாழ்க்கையில வந்து போராடிட்டு இருக்கோம். இப்போ இந்த மொமெண்ட் இன்னைக்கு என்னால தைரியமா சொல்ல முடியும், பாட்டியோட Prayer தான் இந்த ஜென்ரேஷனோட லைஃபையே வந்து டோட்டலி சேஞ்ச் பண்ணியிருக்கு அப்படின்னு என்னால் தைரியமா சொல்ல முடியும். அண்ட் அதே போல இங்க இருக்கிற மெமரிஸ்லாம் வந்து நிறையா, இங்க வந்து ஒரு வாட்ச் மூட்டாய் தாத்தான்னு ஒரு தாத்தா வருவாரு. ஸோ அவர் வந்து அப்போ வெறும் பைசாக்கு தான் வந்து அந்த சாக்லேட் இது வாட்ச் கட்டி விடுவாரு, மோதிரம் கட்டி விடுவாரு, அந்த மாதிரிலாம் இருக்கும். லைக் அந்த மெமரிஸ்லாம் மறக்கவே முடியாது. ஸ்டில் அந்த தாத்தா இருக்கிறாரு. ஐ see him, டெஃபினட்டாக நான் வந்து ஆட் பண்ணுறேன் அதையுமே. ஸோ அது வந்து பாட்டியோட ஃபெய்த் ஜேர்னி. ஸோ பாட்டிக்கிட்ட நான் விசுவாசத்தை பற்றி நான் எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், விசுவாசம் வந்து என்னோட விதை வந்து பாட்டிக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொன்னால் எங்கன்னா, சின்ன வயசுல எனக்கு வந்து சிக்கன் பாக்ஸ் வந்துருச்சு. எனக்கு வந்துச்சு, உடனே என் தங்கச்சிக்கு வந்துச்சு, எங்கள் அம்மாவுக்கு வந்துச்சு. ஸோ பாட்டி வந்து எங்களை பார்த்துக்கிறதுக்கு அங்கே வந்தாங்க சென்னைக்கு அப்போது. ஸோ ஒரு நாள் வந்து எனக்கு ஒரு மருந்து வாங்க வேண்டியிருந்துச்சு. அப்போ எங்கள் அப்பா வந்து பாரத் இன்ஜினியரிங் காலேஜ் கிட்ட ஒரு ஓன் ஷாப், ஒரு ஷாப் வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு மருந்து வாங்குறதுக்கு எங்கள் அப்பா என்கிட்ட ஒரு 50 ருபீஸ் கொடுத்தாங்க. 50 ருபீஸ் கொடுத்துட்டு நான் மருந்து இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட திரும்பி வந்து அந்த காசை கொடுத்துட்டேன், ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா கையில தான் கொடுத்தேனா அப்படின்றதான் ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த காசு வந்து தொலைஞ்சிருச்சு. அது அங்கே வச்சு எங்கேயாவது பறந்துச்சா இல்லை நான் தொலைச்சிட்டேனா எதுவுமே தெரியல. ரொம்ப நேரம் கழிச்சு எங்கள் அப்பா கேட்குறாங்க, உன்கிட்ட நான் 50 ரூபா கொடுத்தேன்ல, அது எங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைப்பா நான் அதான் கொடுத்துட்டேன்ல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க, இல்லை என்கிட்ட இல்லை, அது காணோம் அப்படின்னோடனே நான் பயங்கர திட்டு அன்னைக்கு நல்லா திட்டி வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க. நான் வீட்டில் போய் வெளியே வந்து ஒரு மண்ணு குவியெல்லாம் இருக்கும், அதில் உட்காந்து அழுறேன். சேடாக இருந்து அழுதுகிட்டே இருக்கேன், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் பாட்டி வந்து, எதுக்குலாம் நீ ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி கவலையா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் இந்த மாதிரி தொலைச்சிட்டேன் பாட்டி 50 ரூபாவை. அப்பா திட்டினாங்களான்னா, ஆமா அப்பா ரொம்ப திட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே எங்க பாட்டி வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ கவலைப்படாத, நான் உனக்காக ஜெபம் பண்றேன், ஆண்டவர் வந்து அந்த 50 ரூபாயை கண்டிப்பா வந்து காணாம போனதை வந்து திருப்பி கண்டுபிடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பாட்டி அது தொலைஞ்சே போச்சு, நான் தேடி பார்த்துட்டேன் எல்லா இடத்துலயும், கடைக்குள்ள அது இல்லவே இல்லை பாட்டி அப்படின்னு சொன்னா, பாட்டி சொன்னாங்க, இல்ல இல்ல நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவர் வந்து உனக்கு அதை திருப்பி தருவாரு, கண்டுபிடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே கொஞ்ச நாள் கழிச்சு எங்க அப்பாவா என்கிட்ட சொன்னாங்களா இல்லை நானா கேட்டேனா எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா பதில் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு. எங்க அப்பா சொன்னாங்க, அந்த 50 ரூபாய் கிடைச்சிருச்சு. நான் உடனே கேட்கிறேன், எங்க இருந்துச்சுன்னா அது அங்கதான் இருந்துச்சு. ஒரு 4th standard ஒரு 5th standard தான் படிச்சிருப்பேன் அந்த டைம் வந்து. ஸோ அப்போ வந்து இது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்படிதான் நான் வந்து ஃபெய்த்னா என்ன, ஆண்டுகிட்ட ஜோம் பண்ணா எப்படி நடக்கும் காரியங்கள்னு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது பாட்டி கிட்ட தான். ஸோ பாட்டியோட லைஃப்ல எங்க ஜென்ரேஷன்ல பாட்டி வந்து ஒரு லிவிங் எக்ஸாம்பிளாவே இருந்திருக்காங்க. வாழ்ந்து காட்டியிருக்காங்க. ஆண்டோட அன்பை நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி அதை கொண்டு போகணுன்றதை வாழ்ந்து காட்டியிருக்காங்க. பாட்டியோட சமையல் வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே செமையா வைப்பாங்க. எலும்பு ரசம் வந்து பாட்டி வைக்கிற மாதிரி வேற எங்கேயுமே நான் சாப்பிட்டு அவ்வளோ யம்மியா நான் சாப்பிட்டதே கிடையாது. அவ்வளோ இந்த வேர்ஸ் வந்து ஐ செரிஷ். எங்க பாட்டியை வந்து நினைவுபடுத்துச்சு இந்த வேர்ஸ். அந்த விசுவாசம் முன்ன ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஆஸ் கிராண்ட் சில்ட்ரனா நம்ம வந்து நம்ம பாட்டி தாத்தா கிட்ட என்ன கத்துக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற காலகட்டத்துல அதுக்கான ஸ்பேஸ் ஜாஸ்தி. சின்ன விஷயங்கள், பாட்டி எப்படி ஜோம் பண்றாங்க, பாட்டி எப்படி ஆண்டுக்குள்ள நிக்கிறாங்க, லாஸ்ட் வரைக்கும் she didn't give up. பாட்டி வந்து பிள்ளைங்களும் அவங்கள ரொம்ப அழகா பாத்துக்கிட்டாங்க அவங்களோட வாழ்க்கையில. பாட்டி வந்து என்னைக்குமே பிள்ளைங்களை வந்து என்னைக்கும் தப்பா சொன்னது கிடையாது, விட்டு கொடுத்தது கிடையாது. அந்த மாதிரி எந்த ஒரு சினாரியோவும் நான் உலகத்துல நான் யாரை ரொம்ப மிஸ் பண்றேன் இந்த உலகத்துல அப்படின்னு கேட்டா நான் எங்க பாட்டியை தான் சொல்லுவேன். I couldn't come for her funeral, அவங்களோட டெத்துக்கு கூட என்னால வர முடியல அப்போ. அது இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ஒரு இதுவாகவே இருக்கும். பட் it's okay okay ஆண்டு வந்து இந்த நாள்ல அவங்கள வந்து எங்களோட வாழ்க்கையில சாட்சியா நிறுத்தி அடுத்த சந்ததி இப்போ என் பிள்ளைங்க இந்த இடத்துல நின்னுட்டு இருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது. அவங்களோட லைஃப் ஸ்டில் எங்களுக்குள்ள அவங்களோட ஒரு ஒரு காரியம் எங்களுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு. ஸோ பாட்டி இதெல்லாம் தனியா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிதான் கிட்டத்தட்ட. தாத்தா வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இறந்துட்டாங்க. பாட்டி வந்து அப்போ அதுக்கு முன்னாடி தாத்தா மெட்ராஸ்ல வேலை பார்த்திருக்காங்க, சிலோன்ல வேலை பார்த்திருக்காங்க. ஸோ இத்தனை பிள்ளை டெலிஃபோன் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணாங்க. என்னோட இன்னொரு மாமா வந்து லாயர், எங்க அம்மா டீச்சர், என்னோட இன்னொரு மாமா பிஸ்னஸ் பண்றாங்க. அதர் ரெண்டு மாமா, அதுல ஒரு மாமா மட்டும் he passed away. So அந்த அளவுக்கு ஆண்டு வந்து எங்க பாட்டி தாத்தாவோட ப்ரேயர்ஸ் அது வந்து அப்படியே ஜஸ்ட் ஃப்ளோட். இன்னைக்கு என்னால் தைரியமா சொல்ல முடியும். டெஃபினெட்லி ஹர் ப்ரேயர்ஸ் வந்து என் லைஃப்ல அன்னைக்கு நைட் அவங்க ஜோம் பண்ணது, நான் என்னோட தூக்கம்லாம் இல்லாம இருந்திருக்கேன் அப்படின்னா லைக் அவங்களோட ப்ரேயர்ஸ் வந்து என்னை வந்து எப்பவும் அவேக்கனிங்கா என்னோட வாழ்க்கையில என்னை வச்சிருந்திருக்கு. அது வந்து எனக்கு பாசிட்டிவா மாறி இருக்கு அப்படின்னு என்னையால சொல்ல முடியும் தைரியமா. நீதிமொழிகள் 17:6, பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம். என்னோட மேன்மை உண்மையாவே பாட்டிக்கு நாங்க எல்லாம் நிச்சயமா கிரீடம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட அப்பா பாட்டியை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். அவங்க கிட்ட வந்து நான் ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன். என்ன அப்படின்னா, அப்பா பாட்டி வந்து Prayer பண்ணுவாங்க, என் பையன் வந்து அண்ட் இந்த பழக்கத்தை வந்து விடணும், இந்த பழக்கம் வந்து அவனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு நாள் பாட்டி சொல்லுவாங்க. ஆனா பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டிவி சீரியல் பார்ப்பாங்க. அண்ட் ஆயிடுச்சு, அவங்க வந்து பாஸ் ஆகி. அப்பா பாட்டி வந்து டிவி சீரியல் டைமிங்க்கு பார்த்துருவாங்க. அந்த டைம் அதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாட்டி வந்து டிவி சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்னன்னா, ஆனா இன்னொரு சித்தப்பாக்காக Prayer பண்ணுவாங்க, ஆண்டவரே அவன் வந்து இந்த பழக்கத்துல இருந்து வெளியே வரணும், இந்த பழக்கத்துல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் ஒரு நாள் அவங்க கிட்ட சொல்றாராம், நீ வந்து உன் பையன் வந்து இந்த பழக்கத்துல இருந்து வெளியே வரணும்னு சொல்ற, ஆனா உண்மையாலேயே வந்து இந்த சீரியல்ல நீ அடிக்டடா இருக்க, அதுல இருந்தே உன்னால வர முடியலையே நீ போது எங்க பாட்டி வந்து ஆண்டு அப்படி சொன்னதுல இருந்து எங்க சித்தப்பாக்காக அவங்க அந்த பழக்கத்தை விடணுங்கிறதுக்காக பாட்டி வந்து இதை பொருத்தனையா விட்டுட்டாங்க. நான் இனிமேட் பண்ண மாட்டேன் என் பையன் அந்த பழக்கத்துல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. So grandmothers, grandfathers are a living example to the grandchildren. அவங்க பிள்ளைங்க நிறைய கத்துருப்பாங்க, ஆனா பேர பிள்ளைங்க வந்து அந்த ஃபவுண்டேஷன் ஆஃப் ஃபெய்த் வந்து அவங்க கிட்ட இருந்து தான் கிடைக்கும். அப்பா அம்மாவை ஒரு பீரியடுக்கு அப்புறத்துல இருந்து தான் அப்பா அம்மாவோட ஃபெய்த் வந்து நமக்கு புரியும். அது அவங்க வந்து டிசிப்ளின்டு வேலை கொண்டு வருவாங்க. ஆனா தாத்தா பாட்டி வந்து கண்டிப்பின் முறையில கொண்டு வர மாட்டாங்க, வாழ்ந்து காட்டுறாங்க. ஏசப்பாவும் இந்த உலகத்துக்கு வரும்போது வாழ்ந்து காட்டுறதுக்கு தான் நமக்கு வந்தாரு, இப்படி நல்லா வாழ முடியும். ஸோ I am பிளெஸ்டுன்னு தான் நான் சொல்றேன். எங்க தாத்தா பாட்டி வாழ்ந்து காட்டியிருக்காங்க எங்களுக்கு. ஸோ நம்மளுக்கும் அந்த ஸ்டேஜ் வரும், முதியோர் ஸ்டேஜ் அப்படிதானே. ஸோ நம்ம நம்ம பேர பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்க போறோம், என்ன விட்டு அவங்களுக்கு காட்ட போறோம். நம்ம இப்போவே வாழ்றதே ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுல. அப்போதான் அவங்களுக்கு நம்ம அந்த விசுவாசத்தை வளர்க்குறதுக்கு, ஆண்டவர் மேல உள்ள அந்த பற்றை வந்து வளர்க்குறதுக்கு அது ஏதுவா இருக்கும். ஸோ இதுதான் நான் சொன்ன சர்ச், எங்க பாட்டியோட சர்ச்சு. இந்த சர்ச்சில் வந்து இன்னும் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, சாட்டர்டேனா தான் அவங்களுக்கு ஓய்வு நாள். யாருமே அடுப்பு பற்ற வைக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் அன்னைக்கு ஃபாஸ்டிங் தான். டைம் மணி அடிக்குது. இன்னுமே இந்த சர்ச்சுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கால் கழுவிட்டு தான் வரணும். இப்போது கேர்ள் பேபி பிறந்திருக்கு நம்ம வீட்டில் அப்படின்னு சொன்னால் 90 டேஸ் சர்ச்சுக்கு வரக்கூடாது. பாய் பேபி பிறந்திருக்குன்னா 40 டேஸ் சர்ச்சுக்கு வரக்கூடாது. இன்னுமே அவங்களுக்கு வந்து சாட்டர்டே தான் ஓய்வு நாள். யாரும் சமைக்க மாட்டாங்க, ஃபாஸ்டிங்லேயே தான் இருப்பாங்க. எங்கள் பாட்டியும் அப்படியே ஃபாஸ்டிங்கில் தான் இருப்பாங்க, இன்னுமே ஞாபகம் இருக்குது. அண்ட் பஸ்கா பண்டிகை இன்னும் ஃபாலோ பண்ணுறாங்க. நாங்கள் சின்ன வயசில் என்ன பண்ணுவோன்னா, என் பிரதர், எங்கள் அக்கா, நானும் என் தங்கச்சி, நாங்கள் 4 பேரும் தான் அப்போ ஒரே ஸ்டேஜ் குட்டீஸ். அப்போ இங்கே இருக்கிற பில்லர்லலாம் ஒளிஞ்சிக்குவோம். இங்கே நடுவில் ரோட்டில் என்ன பண்ணிடுவோம், முள்ளுலாம் வச்சுட்டு வர்றவங்க போகிறவங்களாம் செம்ம திட்டு திட்டுவாங்க. அப்போது சைக்கிள் ஓட்டிகிட்டு வர்றவங்க தான் ஜாஸ்தி இல்லை, முள்ளு குத்துனாலே காற்று போயிடும் டயரில். ஸோ அப்படிலாம் திட்டு வாங்கி அப்படிலாம் ஃபன் பண்ணியிருக்கோம். So this place means a lot and very emotional space for us, எங்களுக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும். இங்கே வந்து ஒரு பெரிய குத்து விளக்கு இருக்கும். சர்ச் முடிஞ்சோடனே இந்த 2 ஓரத்துலேயும் வச்சுருப்பாங்க. If possible நான் டுமாரோ காட்டுறேன். 2 குத்து விளக்கு வச்சுருப்பாங்க. சர்ச் முடிஞ்சோடனே நம்ம ஆயில் தொட்டு சிலுவை போட்டு வரதுக்காக வச்சுருப்பாங்க. நான்லாம் அதை குளிச்சுட்டே வந்துடுவேன் ஃபுல்லாக, ஒரே ஆயில் அபிஷேகமாக தான் இருக்கும். எல்லாரும் சிரிப்பாங்க. பட் இன்னைக்கு யோசிச்சு பார்க்கும்போது அதெல்லாம் விளையாட்டுத்தனமாக பண்ணாலும் ஒரு ஒரு விஷயமும் ஆண்டு வந்து நம்ம விளையாட்டா ஆயில் எடுத்து தேய்ச்சிக்கிட்டாலும் அதை இன்னைக்கு உண்மையாக அனாயிண்டிங்காக மாற்றி he is still working in our life. And இதெல்லாம் ரொம்ப செரிஷ் பண்ண வேண்டிய மெமரிஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு என் பிள்ளைங்க, என் சிஸ்டர் பிள்ளைங்க, என்னோட பேர பிள்ளைங்களை தாண்டி the next ஜெனரேஷனில் ஸோ இவங்க எல்லாரையும் வந்து இன்னைக்கு இங்கே ஆண்டு கொண்டு வராரு ஒரு ஒரு தடவை அப்படின்னும் போது பெரிய விஷயம். அண்ட் எங்கள் அம்மா இப்போ ரீசெண்டாக இந்த சர்ச் ஆனிவர்சரிக்கு வந்திருந்தாங்க. அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட் டைம் அவங்க வந்திருந்தாங்க. We felt so happy about it. And இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெமரிஸ்லையும் உங்களோட லைஃப்லேயும் இந்த மாதிரி நிறைய மெமரிஸ் இருக்கும். உங்களோட தாத்தா பாட்டியும் உங்களுக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்திருப்பாங்க. இனி வர இருக்கிற நாட்களில் நம்மளோட ஸ்டேஜ், நம்ம அந்த ஸ்டேஜ் போகும்போது நம்மளும் நம்ம பேர பிள்ளைங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக வாழணும் அப்படிங்கிறத தான் நான் கற்றுக்கிட்டேன் எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்து. ஸோ உங்கள் வாழ்க்கையிலையும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தோடு ஆண்டவர் உங்களை நிறைச்சிருப்பாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless you. May God bless you.
Is faithful.